சாப்பாடுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சம்பவமா இருக்கிறது நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூடி கொடுக்கிறவருக்காக மூணா வீட்டுக்காரர் சேலைங்க சரி அதுக்காக காரணம் சொல்லுங்க அந்த அம்மா உன்பு போய் சின்னு இருக்கீங்களா உங்களுக்கு ரக்கமா இல்ல இது என்ன பதில் சொல்லுவேன் நீங்களே வாய்ந்த பதில் சொல்லுங்க குத்த வச்சு வாய்க்கின்றது

கண்ணிக்க சொல்லி போனேன் பதில் சொல்றேன் அடிக்க நீ ஏன் புதைக்கி நான் சொல்ல நான் இந்த ஆடு கவனுக்கு தான் போது கவன கூட முப்பது நல்ல வரைக்கும் தின்னுட்டு அவன்கிட்ட கேடு பதுன்னு சொல்லுவா நாய்க்கு பாரு பாரு உள்ள பாரு பாரு

பாஸ்போர்ட்லாம் பார்த்துறேன் நான் படிச்சு வந்துடுறேன் சரி ஏன் கொடுக்குறீங்க இந்தியா காசை வச்சுட்டு ஒன்றும் ஒன்றும் செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசை வச்சு என்னோட செய்ய போறேன் நிறையா முருக்குவாழி தின்பான் முருக்கு வாழ்க்கை தின்ன போறாது சீடையை வாங்கி தரம்பா ஆடா ஓ உம் ஹலோ ஏய் டோய் நம்ம ஊர் நாயிகளுக்கும் ஒழுங்கா சோறையே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது மட்டன் திங்குது என்னென்ன நாய் குலைக்குது உங்க தலைவா நாய் குலைக்குது அண்ணே இது நம்மளை கடிக்க மாட்டாது போட்டு இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்ணு

என்ன தைரியம் இருந்தா நான் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொண்டுட்டு ஊருக்குள்ள போய் கவலம் அடிச்சு செத்து ஐடியா பண்ணிட்டு அரப்படி உயர்ந்துட்டு நீ சிசியர் ஆகணுமா ஏண்டா கம்பு

என்னென்ன சும்மா தண்ணியை வாயில வச்சுக்கிட்டு ஏ இடியேட் நான் குபாயில் இருக்கும் போது என் வா பெட்ரோலில் வாஷ் பண்ணுவேன் தேடி இந்தியன் டட்டி வாட்ரோல வாஷ் பண்ண வேண்டிய நிலமைக்கு வந்தான்

உங்குற மாதிரி சாமியாருங்க எல்லாம் ஏன் புளித்தோல் மேல உட்கார்றாங்க புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போடணும்னா புளி தோல் மேல உட்காந்துட்டு இருக்கானுங்கடா இன்னும் சில பேர் மந்தோல உக்காருவாரு அது எதுக்கு பாண் மேல ஏறி உட்காந்தா முட்டி போடும் இல்லைன்னா கீழே தள்ள விட்டு ஓடி போனோம் நாய் தோல்னு உக்காரலாம் அது ரொம்ப நன்றி உள்ளது அது நமக்கு ஆகாது எப்பவுமே வைத்தியர் கட்டி கடவுள் கட்டி மந்திரவாதி கட்டி ஒய்யே சொல்லக்கூடாது அடா த பாமி புரியிலோ பிறந்த புரியில பிறந்த புதுசாமி பெட்டவர்களா புதுசா ஏய் நாயே நாயே

நீ முக்கால ஓர்ந்த முடி வேண்டாம் இது முக்கால இருக்கிற கால் கூட இல்ல சும்மா கண்டு தலியா டியோ திசித்துக்கு வந்தியா வரல்லாம் முடியல நீ சொல்லுப்பா பா ஒன்னு கல்யாணம் பண்ணுங்க நிச்சயாதரத்துக்குள்ள ஏற்பாடு ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டா ஆட்டம் சினிமா பாத்துட்டு வந்தா ஆகலறந்து மொறைக்குற சிரிக்குற முழிமுழி முழிக்குற உணம்ப புரியலங்க ஏ அடா ஏய் சொல்லு சொல்லு வை வை காவி சாஞ்சி போச்சு டம்பூர் கவுண்டரி சாச்சிட்டானே அந்த கவுண்டர் எப்ப நிமிர் வர யோசனை பண்ணிட்டு இருக்காது கையில தேங்காய் பார்த்தது ஏதாவது காவித்துக்கு போறியா இல்லன்னா நீங்க தெரிய விட்டீங்கல்ல அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கலாம் நான் பாத்துட்டு இருந்தது மந்திரி பதவி அதை நான் விட்டுட்டு போறேன் அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க எனக்கு சூடு சோழ இருக்குதா அதனாலதான் இந்த ஊர் அழகு துணி தோணுதான் சுத்தமா அது இல்லையே ஆனா ஒண்ணு நம்பி எவனா துணி போட்டா இவரா

தாய் என் பாட்டை நிறுத்திவிட்டாய் உன் விசை என்ற இந்த வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே பாடு மறை பாடு அக்கா தும்மாலா ஓ தலங்கி ஓலியா ஓ வளையல் சத்தமா மறி நீ சலங்கைய மாட்டி ஜல்லே ஜல்லேன்னு கால ஆட்டும் போது என் மனசு ஜில்லே ஜில்லேங்குது அக்க தும்மலா இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குலைவு ஒரு கழுத்து இருக்கே கழுத்து அத வர்ணிக்க ஏது எழுத்து வரி பஞ்ச பூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு ரத்தினங்களோ ஒன்பது மொத்தத்தில் உணவு அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணு நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உருவாயாமே

என்ன இங்க பத்தீங்களா நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு வாங்க கால விழுந்து ஆசீர்வாதம் இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான் பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்ல சிங்கப்பூர் மந்திரவாதி கால விழுந்து அவங்க மந்திரஸ்கிருத்திய நம்ம வாங்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல சார்ஜ் ஏத்துக்கலாம் சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டியாரா ஓட கும்பிடலயா நான் கிங் பூசாரிடா என்ன காலையில வந்து ஆசீர்வாதம் வாங்குற நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராத போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் ஏறிடா ஏங்கடா போற வளர வேண்டிய பையன்னா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னால வளர கூடாதுடா நீங்க வரட்டி போங்க நில்றடா நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடற உங்களுக்கு புரியலனா என்ன நீங்க சும்மா சும்மா அப்படியே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் காலையில வந்து கும்பிட போறேன் டேய் நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமுரு புடிச்சு நினைப்பானா இல்லையா அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இவ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான் நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான் இவனை விட கூடாது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் வாடா

டேய் நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியாதுன்னு இப்படி அடிவாக வச்ச முகத்தையே மாத்திட்டேடா நான் உனக்கு என்னடா தரوام பண்ணேன் சொல்றேன் ஏன்டா இப்படி ஐடியாவ குடுத்தா நான் மூஞ்சி போறற பாஸ்போர்ட் இருக்கு மூஞ்சி வேற இங்க இருக்கு மூஞ்சி வேற இந்த மூஞ்சே பார்த்தா எப்படா एयरपोर्ट ஓட்டுறோம் நான் எப்படா இந்தியா போக முடியும் இந்தியா சவக்கடு போறானேடா அண்ணே நீ मुझे பாருங்கடா ஆயுதம் பண்ணுடா கண்ணு குடு

என்னடா இது பூச்சண்டிக்குத்தான கல்யாணம் மறிகொழி தொட்டில் கட்ட போறாளு துபாயில தேருக்கிய நெறி கட்டின கதையா இருக்கு இத என்னன்னு மீண்டி பார்த்தேன் மரிமரி என்ன மறை தொட்டிலா கட்ட வந்து கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கண்ணி பொண்ணு நீ ஆமா நீ எப்ப பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காலையா ஏறி என்ன வாட்டு காலை மறிக்கொழுந்து நானே உன்னை சுத்தி சுத்தி வர்றேன் நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட நானும் ஒத்த கட்ட கெட்டி மேலாம் கொட்ட உன் கழுத்துல நான் தாலி கட்ட நீ தொட்டில் கட்ட மறி சாரின்னு சொல்லு மாறியே